ஹலோ ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். Tamil Foods சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ பீக்கிங்காயும் முட்டையும் எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். PEERKANKAY சின்ன சின்னதாக கட் பண்ணி அரிஞ்சு வச்சுக்கலாம். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு தக்காளி சின்ன தக்காளியாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் திருவி போடுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். இப்போ வடசட்டி அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டு பொரிச்சுக்கலாம். கடுகு பொரிச்சிருச்சு. வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வணங்கிருச்சு. இப்போ நம்ம காய் போட்டுக்கலாம். நான் ஒரு காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். நம்மளுக்கு தேவைக்கேற்ப நம்ம ரெண்டு மூணு காய் கூட போட்டுக்கலாம். எத்தனை பேர்த்துக்கு செய்கிறோம், எத்தனை பேர்த்துக்கு தேவைப்படுது, அந்த மாதிரி நம்ம காயை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூளை போட்டுக்குவோம். முட்டைக்கும் சேர்த்து காரம் உப்பு போட்டிருக்கோம். PEERKANKAY வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறது, சீக்கிரம் வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வெந்தால் போதும் காய். அதுக்குள்ள நம்ம தேங்காய் திருவிட்டு வந்துடலாம். காய் வெந்துக்குச்சு. நல்லா அப்படியே இறக்குற பதத்தில் வந்த உடனே தேங்காய் பூ போட்டுக்குவோம். அதை நல்லா கலரி விட்டுக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு முட்டையை உடச்சிக்கலாம். முட்டையை உடச்சிட்டு வந்துடுறேன். இந்த முட்டையை இப்படி உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா காயோட முட்டை நல்லா கலக்கிக்கலாம். இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நார்மலாக பொரியல் செஞ்சுட்டு விட முட்டைன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் ரெடி பண்ணிடலாம். நல்லா முட்டை கொஞ்சம் இந்த பொரியல் இது மாதிரி வர்ற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே வணக்கிட்டே இருப்போம். இப்போ PEERKANKAY முட்டை பொரியல் ரெடி. சூடாக சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குயிக்காக டேஸ்ட்டாக வெரைட்டியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் Tamil Foods சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.